வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா உலகத்தில் நம்பர் 1 ஏர்போர்ட் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். இமிக்ரேஷன் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கே போகிறோன்னா இந்தியா போகிறோம். ஏன் இந்தியா போகிறோன்னா சொல்கிறேன், வீடியோவிலேயே சொல்கிறேன் ஏன் இந்தியா போகிறேன்ட்டு. இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தால் டியூட்டி ஃப்ரீ. டியூட்டி ஃப்ரீ இல்லாமல் நம்ம போகவே முடியாது. ஊர் உள்ள நம்ம நண்பர்கள் சகாக்கள் விடவே மாட்டாங்க. எதுக்குடா வந்தான்னு கேட்பானுங்க. அதனால் டியூட்டி ஃப்ரீ நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். குவாலிட்டியாக இருக்கும் சரக்கு. அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளங்கலர் ஓவியமே உற்சாக காவியமேன்னு பாட்டு தான் பாடணும் நம்ம. அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரோபோட்டிக் கொடுக்கும். என்ன பிராண்ட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா சரக்கு பாட்டிலும் தலைகீழ தொங்க விட்றாங்க பாருங்கள். நீங்கள் சூஸ் பண்ணால் இந்தியா வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தா இது எங்கள் வீட்டு தேவதை. இந்த போஸ்ட்டை பற்றி கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் ஏன் வந்திருக்கேன்ட்டு. ஆமாங்க, Singapore லேருந்து Chennai வந்தது என் தங்கத் தலைவன் தன்மான சிங்கம் தலைவன் தோனியை பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் சேப்பாக்கத்தை நோக்கி பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். சிங்கப்பூருக்கு கம்பேர் பண்ணும்போது Chennai கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்குது. பரவாயில்லன்னு பைக்கில் அடித்து பிடிச்சி டிராஃபிக்கில் நின்று போய்கிட்டு இருக்கோம். எங்கே பார்த்தாலும் இங்கேருந்து வைப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கே பார்த்தாலும் CSK Jersey தான் போட்டு நம்ம மக்கள் நடந்து போயிட்டுருக்காங்க. நாங்கள் பைக்கில் போனதுனால டேரெக்டாக ஸ்டேடியத்துக்கிட்டே போயிடுவோம். மெட்ரோவில் வந்தீங்கன்னா அவ்வளோ தூரம் நடந்து வரணும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கூட கூப்பிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எங்கே பார்த்தாலும் கண்ணு நடுக்குங்க. Chennai யில் மேட்ச் நடந்தால் Chennai ஃபேன்ஸ் சும்மா இருப்பாங்களா? சும்மா அள்ளி தெறிக்க வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் பாதுகாப்பு படை போலீஸ் போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிக்கிட்டு அப்படியே ரொம்ப நாள் ஆச்சு இதே மாதிரி பைக்கில் போயிட்டு ஃப்ரெண்டு கூட ஜாலியாக கதை பேசிக்கிட்டு அது போகிறதே தனி ஒரு அலாதி சுகங்க. நீங்களும் Chennai யில் Chennai மேட்ச் இதே மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படின்னு உங்கள் ஃபீலிங்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மேட்ச் பார்க்க போகிறேன். அதுவும் Chennai யில் Chennai மேட்ச் பார்க்க போகிறேன். Chennai vs Hyderabad stadium vibe எப்படி இருக்குன்னு இது வரையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் போயிட்டுருக்கேன். இது எப்படி ஃபீல் ஆச்சுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். கூட்டம் கிட்ட போக போக நெருக்கடி அதிகமாகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. கரெக்டாக நம்ம வார்ம் அப் டைமுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தனால பிளேயர்ஸ்லாம் வார்ம் அப் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பார்த்தாலே தெரியும், ஜூம் பண்ணுறோம் பாருங்கள். ராகுல் சகர் ஃபுட்பால் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க நினைக்காதீங்க, கிரிக்கெட்டுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கேட்ச் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் CSK பிளேயர்லாம் அந்த பக்கம் ப்ளூ கலர் ஜெர்சியில் நிற்கிறாங்க பாருங்கள். அப்புறம் ஹென்ரி கிளாசன் பாலை த்ரோ பண்ணுறாரு பாருங்கள். இந்த பக்கத்துலேருந்து வந்து யார் உள்ளே வந்தால் சிவம் துபே, நம்ம சிக்ஸர் மன்னன் உள்ளே வராரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. தலையை தொட்டு கட்டு கும்பிட்டு உள்ளே வந்து போயிட்டுருக்காரு. செம்ம சவுண்டு தலைவர் உள்ளே வரும்போது. ஆறுச்சாமி போயிட்டுருக்காரு. ஆறுச்சாமின்னா இன்றைக்கி சிக்ஸ் அடிப்பாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த ரோபோ காட்ட போகிறாங்க. நம்மளாம் டிவியில் பார்ப்போம்ல, ஒரு நாய் ரோபோ வர இருப்பாங்க, ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு. தலைவர் தான் வந்து காமிச்சிட்ருக்காரு. டான்ஸ் ஆடுறாரு. என்ன ஆடுறாருன்னா ஒத்த ரூபா தாரு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்புல டங்கு டங்குன்ட்டு. இவரை பற்றி தான் உங்களுக்கே தெரியும், அபிஷேக் சர்மா ஒரு பவர் ஹிட்ரு, அவங்க ஓப்பனர் பேட்ஸ்மேனு. இவங்கெல்லாம் வந்தாலே கொஞ்சம் கதற விடுவாங்க அந்த மாதிரி பேட்ஸ்மேனு. அந்தாண்டா போனால் நம்ம ஜட்டு வால் தூக்கி வந்தான் பாரு, ஜட்டுவை காட்டுறாங்க. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு டாஸ் போட ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. வந்து நிற்கிறோம் இப்போ டாஸ் போடுறதுக்கு. அடுத்து டாஸ் போட கூப்பிட்டாலே யாரை கூப்பிடுவான்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தலைவன் தோனி தான் வருவாப்புல. ஹைதராபாத் ஃபேன்ஸ் எல்லாம் சப்போர்ட்டர் கம்மியாக தான் இருக்காங்க இங்கே.